உலகில் தோற்றம் பெற்ற விலங்குகளுள் சிறப்படைந்த விலங்கு என்ற தகுதியை பெற்ற மனித இனம் இன்று உலகை தனது விருப்பத்திற்கு ஏற்ப ஆட்டி படைப்பதாக உள்ளது. கைத்தொழில் புரட்சியின் பின்னர் உலகில் ஏற்பட்ட வளர்ச்சி வியக்கத்தக்கது. மனிதனின் வியத்தகு வளர்ச்சி உலகை மிகவும் சௌகரியம் மிகுந்ததாக மாற்றியுள்ளது. அதேவேளை இத்தகைய அபரிமித வளர்ச்சி உலகின் எதிர்காலத்திற்கு அச்சுறுத்தலாக அமைந்து விடுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் உள்ளது. மனித குலத்திற்கு இயற்கை வழங்கிய கொடையான இயற்கை வளங்களை கண்மூடித்தனமாக பாவிக்கும் போக்கு உலகின் பல பாகங்களிலும் தங்கு தடையின்றி தொடர்ந்து வருகிறது. இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் இடையிலான இடைவெளி தொடர்ந்தும் அதிகரித்த வண்ணமும் உள்ளது. மனித குலத்தின் வளர்ச்சி என்பது தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விடயத்தில் மாத்திரம் தங்கியிருக்கவில்லை, மாறாக சந்ததி விருத்தியிலும் அது தங்கியுள்ளது. திருமணம் செய்த பின்னர் அல்லது இணையராக சேர்ந்து வாழத் தொடங்கிய பின்னர் குழந்தைகளை பெற்றுவிட வேண்டும் என்ற வேட்கையுடன் கோடான கோடி மக்கள் வாழ்கின்ற இதே உலகில் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள தேவையில்லை எனும் எண்ணம் கொண்ட மக்களும் சம அளவில் உள்ளதை பார்க்க முடிகின்றது. மலட்டுத்தன்மை என வர்ணிக்கப்படும் உயிரியல் ஆற்றலின்மை மனித குலத்திற்கே அச்சுறுத்தலாக ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் அதிகரித்து வருவதாக ஒருபுறம் புள்ளி விவரங்கள் தெரிவிக்க, பல்வேறு காரணங்களை கூறிக்கொண்டு குழந்தை பெறுவதை தவிர்க்கும் அல்லது தள்ளி போடும் செயற்பாடுகளும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. அறிவியலின் வளர்ச்சி சுகாதாரத்துறையில் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் காரணமாக முதியோர்களின் எண்ணிக்கை ஒருபுறம் அதிகரித்து வருகின்றது. பணி ஓய்வின் பின்னான அவர்களின் பராமரிப்பு இன்று உலக நாடுகளின் அதிகரிசனைக்குரிய ஒரு விடயமாக மாறியுள்ளது. குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சி கண்டுள்ளதன் காரணமாக இளைய தலைமுறையினரின் எண்ணிக்கை குறைவடைந்திருப்பதால் ஏற்பட்டுள்ள இளம் தொழிலாளர்களின் பற்றாக்குறை, தொழிலாளர்களின் இடங்களுக்கு இயந்திரங்கள் பிரதியீடு செய்யப்பட்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள வரி வீழ்ச்சி என்பவை முதியோர் பராமரிப்பு விடயத்தில் அரசாங்கங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை தோற்றுவித்துள்ளன. ஒன்றுக்கொன்று தொடர்புபட்ட ஒன்றிலொன்று தங்கியுள்ள இந்த விடயங்கள் தற்போதைய நிலையில் குழந்தை பிறப்பு வீதம் அதிகரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி நிற்கின்றன. குழந்தை பிறப்பை தவிர்க்க அல்லது தள்ளி போட தம்பதியினரை தூண்டும் காரணிகள் யாவை? இவை தவிர்க்கப்படக்கூடியவையா அல்லது முடியாதவையா? இவற்றை தவிர்ப்பதாயின் அந்த முயற்சி யார் கரங்களில் தங்கியுள்ளது? குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில் பெருமளவான தம்பதியர் உலகம் முழுவதிலும் ஆர்வமாக உள்ள போதிலும் வாழ்க்கை செலவுகள் அதிகரிப்பு, போர்கள் மற்றும் பொருத்தமான துணை இல்லாமை போன்ற காரணங்களால் அதனை தவிர்த்து வருவதாக ஐக்கிய நாடுகள் குடித்தொகை நிதியம் அண்மையில் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. உலக சனத்தொகையில் 1/3 மக்கள் வசிக்கும் 14 நாடுகளில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. ஐரோப்பாவில் உள்ள 4 நாடுகள், ஆசியாவில் உள்ள 4 நாடுகள், ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்க கண்டத்திலும் தலா 3 நாடுகள் என்ற அடிப்படையில் 14,000 பேரிடம் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. சனத்தொகை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அதிக குழந்தை பேறு மற்றும் குறைந்த குழந்தை பேறு என்ற காரணங்களின் அடிப்படையில் India, America, Indonesia, Brazil, Mexico, Germany, Nigeria, தென்னாப்பிரிக்கா, தாய்லாந்து, தென்கொரியா, இத்தாலி, மொராக்கோ, ஹங்கேரி மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் இந்த ஆய்வு நிகழ்த்தப்பட்டது. அதேபோன்று வேறுபட்ட கலாச்சார பின்னணி, குழந்தை பேறு தொடர்பிலான அரசாங்க கொள்கைகள் உள்ளிட்ட அடிப்படைகளும் இந்த நாடுகளின் தேர்வுக்கு காரணங்களாக அமைந்தன. ஆய்வு முடிவுகளின்படி 39 விழுக்காடு மக்கள் தாங்கள் குழந்தைகளை தவிர்ப்பதற்கு பொருளாதாரமே காரணம் என தெரிவித்துள்ளனர். குழந்தைகளை வளர்ப்பதற்கான பொதுவான செலவின அதிகரிப்பு, வீட்டு வாடகை உள்ளிட்ட செலவினங்களின் அதிகரிப்பு போன்றவை குழந்தை பேற்றை தள்ளி போடுவதற்கு அல்லது தவிர்ப்பதற்கான காரணங்களாக உள்ளதாக இவர்கள் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவில் வாழும் 58 விழுக்காடு மக்களும், தென்னாப்பிரிக்காவில் வாழும் 53 விழுக்காடு மக்களும், தாய்லாந்தில் வாழும் 51 விழுக்காடு மக்களும் இந்த காரணங்களை கூறியுள்ளனர். நிச்சயமற்ற தொழில் நிலவரம் மற்றும் எதிர்காலம் தொடர்பான அச்சம் என்பவை காரணமாக குழந்தைகளை தவிர்ப்பதாக 21 விழுக்காடு மக்கள் கூறியுள்ள அதேவேளை காலநிலை மாற்றம் முதல் போர் வரையான அச்சமே காரணம் என 19% மக்கள் தெரிவித்துள்ளனர். தொழில் அச்சுறுத்தல் காரணமாக குழந்தை பெறுவதை தவிர்ப்பதாக தாய்லாந்திலும் தென்னாப்பிரிக்காவிலும் வாழும் 33% மக்கள் தெரிவித்துள்ளனர். இத்தாலி வாழ் மக்களில் 30% இதே கருத்தை கொண்டுள்ளனர். 12 விழுக்காடு மக்கள் மாத்திரமே உயிரியல் ஆற்றலின்மை அல்லது கருத்தரித்தல் பிரச்சினை என்பவற்றை காரணமாக கூறியுள்ளனர். தாய்லாந்தில் வாழும் 19 வீதமானோரும், அமெரிக்காவில் வாழும் 16 வீதமானோரும், தென்னாப்பிரிக்காவில் வாழும் 15 வீதமானோரும் இவ்வாறு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குழந்தை பேற்று வீதம் உலகளாவிய அடிப்படையில் குறைவடைந்து வருவது அவதானிக்கப்பட்ட போதிலும் அதனை அதிகரிப்பதற்கு ஊக்குவிப்பு வழங்க வேண்டும் என்ற சிந்தனையும் உலகளாவிய அடிப்படையில் கவனம் பெற்று வருகிறது. தற்போதைய உலகில் அதிக சனத்தொகையை கொண்ட நாடான இந்தியாவில் 1970களில் அறிமுகம் செய்யப்பட்ட நாம் இருவர் நமக்கிருவர் என்ற துணைப்பொருளுடன் அறிமுகமான குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம் அந்த நாட்டின் சனத்தொகையை குறைப்பதில் பெரிதும் பங்காற்றியது. அன்றைய காலகட்டத்தில் உலகின் அதிக சனத்தொகை கொண்ட நாடாக அறியப்பட்ட சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை என்ற குடும்ப கட்டுப்பாட்டு நடைமுறை பலன் கொடுத்த போதிலும் தற்போது அந்த கொள்கை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதை பார்க்க முடிகின்றது. இது தவிர சில நாடுகளில் அரசாங்கங்களும் உள்ளூராட்சி மன்றங்களும் குழந்தை பேற்றை ஊக்குவித்து வருகின்றன. அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் தம்பதியினருக்கு பல ஊக்குவிப்புகளையும் வழங்குகின்றன. தம்பதிகள் மற்றும் இணையர்கள் காதலிப்பதில் அதிக நேரத்தை செலவிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கும் அரசாங்கங்கள் அதற்கான வசதி மற்றும் வாய்ப்புகளை உருவாக்கி வருவதை காண முடிகின்றது. ஆண்கள் தொழிலுக்கு செல்ல பெண்கள் வீட்டிலிருந்து குழந்தைகளை பராமரிப்பது என்ற உலகளாவிய நடைமுறை கடந்த சில பத்தாண்டுகளாக வெகுவாக மாற்றம் கண்டுள்ள நிலையில் குழந்தைகளை பராமரிப்பது என்பது தொழிலுக்கு செல்லும் பெண்களுக்கு சிரமம் மிக்க ஒன்றாக மாறியுள்ளதை பார்க்க முடிகின்றது. குழந்தை பேற்றை ஊக்குவிக்க பெண்களுக்கு மகப்பேற்று விடுமுறை வழங்கப்பட்டதை போன்று தற்போது ஒரு சில நாடுகளில் ஆண்களுக்கும் மகப்பேற்று விடுமுறை வழங்கப்படுகின்றது. உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளுள் ஸ்வீடன் நாட்டிலேயே தாய் தந்தை இருவருக்கும் அதிக நாட்கள் மகப்பேற்று விடுமுறை வழங்கப்பட்டு வருகின்றது.
இந்த நாட்டில் 480 நாட்கள் மகப்பேற்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ள போதிலும் அந்த நாட்டில் வாழும் 19 விழுக்காடு மக்கள் பொருளாதார காரணங்களுக்காக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை தவிர்ப்பதாக கூறியுள்ளமை கவனிக்கத்தக்கது. உலகில் குறைந்த குழந்தை பேற்று வீதம் உள்ள நாடுகளுள் ஒன்றாக சுவீடனும் உள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது தவிர வீட்டில் இருந்தவாறே பிள்ளைகளை வளர்த்துக் கொள்வதை இலகுவாக்க வீட்டில் இருந்தவாறே தொழில் புரிவதற்கான வசதிகளும் தற்போது பல நாடுகளில் உள்ளது. அதேவேளை 18 வயது வரையான குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் நடைமுறையும் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இத்தனை வசதிகளும் வழங்கப்பட்டும் மேலைத்திய நாடுகளில் குழந்தை பேற்று வீதம் இன்னமும் குறைவாகவே இருந்து வருவதை பார்க்க முடிகின்றது. மேலைத்திய நாட்டு மக்களின் வாழ்வியல் முறைமை ஒரு காரணமாக கூறப்பட்டாலும் அதனையும் மிஞ்சிய காரணங்கள் உள்ளதை மறந்துவிட முடியாது. இந்த ஆய்வில் வாய்ப்பு கிடைத்தால் எத்தனை குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியும் கேட்கப்பட்டது. பெரும்பாலானவர்கள் 2 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புவதாக பதிலளித்துள்ளனர். இவ்வாறு கூறியோரில் 38 வீதமானோர் பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கும் 35 வீதமானோர் ஆண் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். சராசரியாக குழந்தை பேற்று வீதம் பெண் ஒருவருக்கு 2.1 என்ற அளவில் இருக்க வேண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீதத்தில் சரிவு ஏற்படும் போது அது மனித குலத்தின் எதிர்காலத்தை கேள்விக்கு ஆளாக்குகின்றது. இதனை நிவர்த்தி செய்ய அரசாங்கங்கள் முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. தம்பதிகள் அல்லது இணையர்கள் தங்கள் குழந்தைகளை பெற்று வளர்ப்பதற்கான வசதி வாய்ப்புகளை சகல துறைகளிலும் ஏற்படுத்தி தருவதனூடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வை எட்ட முடியும். அதற்கு அரசாங்கங்கள் இதய சுத்தியுடன் முன்வர வேண்டும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.